ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம நல்லதாய் நடக்கும் சமூக நல அறக்கட்டளை முன்னெடுத்து நடக்கக்கூடிய Crypto Energy 25 பிளானுக்குள்ளே வந்த அத்தனை நபர்களுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா முதல் 2 நபருக்கு வாய்ப்பை கொடுத்துட்டோம் அப்படின்னாவே நம்ம பார்த்திங்க அப்படின்னா பேசிவ்க்கு ஒரு ஐடி கொடுக்கறதுக்கு நம்ம எலிஜிபிலிட்டி ஆகிறோம். அந்த ஐடி எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் நான் இப்போ இந்த இடத்துல வீடியோவாக ஷோ பண்ண போகிறேன். இதை எல்லாருமே நோட் பண்ணிக்கிங்க, இது பிரகாரம் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஸோ எல்லாருமே க்ரோம் ப்ரௌசருக்கு வந்துருங்க. நம்மளோட வெப்சைட்டை பார்த்தீங்க அப்படின்னா www.nallathainadakkum.com. So நம்மளதில் பாருங்கள், ரெண்டாவது இடத்துல காட்டுது நல்லதாய் நடக்கும்.com. ஸோ எல்லாருமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ செகண்ட் ஆப்ஷன் கொடுக்குறேன். ஸோ நல்லதாய் நடக்கும்.com வெப்சைட் வந்து இப்போ நம்மளுக்கு ஷோ ஆகுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து டெஸ்க்டாப் சைட்டில் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ பார்த்துங்க, இந்த 3 கோடு டச் பண்ணுறீங்க. டச் பண்ணும்போது நிறையா வியூ ஆகும். இதில் லாஸ்ட்டில் பாருங்கள், sign in, sign in B, sign in C. Sign in அப்படிங்கிறது நம்மளோட பேசிவ் ஐடி, பிபிஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறக்கும். சைன்இன் பி அப்படிங்கிறது ஆக்டிவ் பிளானோட ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறக்கும். சைன்இன் சி ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், எனர்ஜி ஸ்டேஜுக்குள்ளே வரவங்க புதிய நபர்கள் எல்லாருமே இதில் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அப்போ பார்த்திங்க அப்படின்னா முதல் 2 நபருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம சைன்இன்குள்ளே போய் ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இங்கே 2 கேட்டகரைஸ்டு இருக்கும். ஏற்கனவே நம்மளோட ஐடி பேசிவில் இருக்குது அப்படின்னா நம்ம அந்த ஐடியை லாகின் பண்ணி இன்னொரு ஐடி நம்ம பேர்லேயே என்ன பண்ணிக்கலாம், பேசிவில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். புதிய நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தகவல் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு தேவையான தகவல் உங்கள் ஸ்பான்சருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ரிஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணி தருவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் நான் உள்ள என்னோடய ஐடிக்குள்ளே என்ட்ராகிறேன். ஏற்கனவே என்னோடய பேசிவ் ஐடி பிபிஐடி இருக்குது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிபிஐடிக்குள்ளே போயிட்டு இப்போ இன்னொரு பிபிஐடி என்னோடய நேம்லையே நான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறேன். அதை தான் இந்த இடத்துல நான் இங்கே ஷோ பண்ண போகிறேன். எஸ், நான் யூசர் நேம் கொடுத்துட்டேன். எகெயின் திருப்பி இன்னொரு டைம் பண்ணலாம். Sign in.
ஸோ இப்போ என்னோடய ஐடிக்குள்ளே லாகின் ஆகிடுச்சு. இப்போ இந்த டாப்பில் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கு, ரெஃபரல் லிங்க்கு. இதை காப்பி பண்ணியும் நம்ம பேஸ்ட் பண்ண முடியும். பேஸ்ட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ரொஃபைல்லையே பார்த்திங்க அப்படின்னா ஐடி நம்பரும் இருக்கும். இதையும் நம்ம கூட என்ன பண்ண முடியும், வச்சு லிங்க் பண்ண நம்மளுக்கு ஐடியை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். நான் எக்ஸாம்பிள் ரெஃபரல் லிங்க்கையே காப்பி பண்ணுறேன், எப்படின்னு மட்டும் பாருங்கள். ஸோ இந்த ரெஃபரல் லிங்க்குள்ளே வந்துட்டோம். நம்ம ஐடிக்குள்ளே பேசிவ் ஐடிக்குள்ளே தான் வந்திருக்கமான்னு செக் பண்ணுறது என்னென்னா, ப்ரொஃபைலை செக் பண்ணிங்க அப்படின்னா ஐடி நம்பருக்கு முன்னாடி பிபின்னு ஸ்டார்ட் ஆகும். இது பேசிவ் பிளானோட ஐடி. ஸோ இதை எல்லோரும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஏற்கனவே எத்தனை நபர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 16 நபர்கள் ஏற்கனவே என்னோடய பேசிவில் இருக்காங்க. ஸோ பார்த்தீங்க அவங்க ஆக்டிவாக இன்ஆக்டிவாங்கிறதும் இந்த இடத்துல ஷோ ஆகும். அப்போ பாருங்கள், இப்போ நான் ஒரு ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறேன். ஸோ டேஷ்போர்டுக்குள்ளே வந்துடுறேன். இங்கே ரெஃபரல் லிங்க் இருக்குது, இதை காப்பி பண்ணிடுறேன். ஸோ ரெஃபரல் லிங்க்கு காப்பீடு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறேன், இங்கே நியூ டேப் கொடுத்து ஆல்ரெடி காப்பி பண்ணினதை இந்த இடத்துல பேஸ்ட் பண்ண போகிறேன். இந்த இடத்துல பாருங்கள், மேலே லிங்க் you காப்பீடுன்னு இருக்குது. எஸ், அதை நான் டச் பண்ணுறேன். ஸோ அங்கே நம்ம லிங்க் you காப்பீடுன்னு கொடுத்தாலும் சரி, கீழே பாருங்கள் அந்த கீபோர்டு டைப் பண்ணுவோம் இல்லையா, ABCD, அதுக்கு மேலே இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணுவோம். ஓகே, அப்படி இல்லாட்டியும் நம்ம டிஃபால்ட்டாகவே இந்த சைன்இன்னை டச் பண்ணுவோம். டச் பண்ணதையும் பார்த்தீங்க அப்படின்னா சைன்இன் ரிஜிஸ்டர் அப்படின்னு காட்டுது. ரிஜிஸ்டர் அப்படிங்கிறத டைப் பண்ணுவோம். இதை அதை செலக்ட் பண்ணுவோம். அதை செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்பான்சர் ஐடி கேட்குது, ஸ்பான்சர் நேம் கேட்குது, இந்த மாதிரி இருக்குது. ஸோ நான் என்னோடய பிபிஐடிவே இந்த இடத்துல நான் டைப் பண்ணுறேன். ஸோ என்னோடய ஐடியை கொடுத்ததையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பான்சர் நேம் அப்படிங்கிறது தெளிவாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது கரெக்டான ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு அடுத்த கட்ட ஸ்டெப்ஸுக்கு போகிறோம். ஸோ எகெயின் நான் இங்கே போடுறதும் என்னோடய நேம்லேயே தான் இன்னொரு ஐடியை ரிஜிஸ்டர் பண்ண போகிறேன். ஸோ என்னோடய நேம் நான் கொடுத்துக்கிறேன். எகெயின் அடுத்தது பார்த்திங்கன்னா என்னோடய மொபைல் நம்பர் கேட்குது. நான் இந்த இடத்துல மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா என்னோடய மெயில் ஐடி. ஸோ என்னோடய மெயில் ஐடியும் கொடுத்தாச்சு. கரெக்டான ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிக்கிங்க. ஸோ அதுலேயே கண்ட்ரி இந்தியான்னு வந்துருச்சு. வேறு இருந்துச்சுன்னா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நான் பாஸ்வேர்டு கொடுக்குறேன்.
எகெயின் ரெண்டுக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரே பாஸ்வேர்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு என்ன கொடுத்தமோ பாஸ்வேர்டில் அதையே தான் திருப்பி இந்த இடத்துல இன்னொரு டைம் கன்ஃபார்ம் பண்ண போகிறோம். ஸோ பாஸ்வேர்டு கொடுத்ததுக்கப்புறம் மேலேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக இருக்கா, ஸ்பான்சர் ஐடி, ஸ்பான்சர் நேம் கரெக்டாக இருக்கா, மெம்பர் நேம் கரெக்டாக இருக்கா, மொபைல் நம்பர் கரெக்டாக இருக்கா, மெயில் ஐடி கரெக்டாக இருக்கா, எல்லாத்தையும் செக் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நம்ம இங்கே என்ன பாஸ்வேர்டு நீங்கள் கொடுக்குறீங்களோ அதே பாஸ்வேர்டு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு இங்கே இப்போ ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகி கம்ப்ளீட் ஆகி வரும்போது நம்மளுக்கு அது ஷோ ஆகும். ஓகேங்களா? பாஸ்வேர்டும் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டும் ஈக்குவலாக இருந்துச்சுன்னா கீழே பாருங்கள் மேட்சிங் அப்படிங்கிறது காட்டும். ஓகே, எல்லா டீட்டெயில்ஸும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஒன்ஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா க்ரியேட் அக்கௌண்ட் கொடுங்க. இப்போ எனக்கு இன்னொரு பிபி நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், என்னோடய பிபி நம்பர் ஜென்ரேட் ஆகிடுச்சு. ஸோ பிபி 39 49 843 அப்படிங்கிறது தான் என்னோடய பிபி நம்பர். ஸோ இப்போ இந்த ஐடி பார்த்திங்க அப்படின்னா நான் இல்லை ராஜா சார் யாரோ ஒருத்தர் இப்போ கால் பண்ணி கேட்போம். ஒரு 10 மணிக்கு மேலே உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வந்து குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். யார் யாருக்கு பிபிஐடி வந்திருக்குன்னு, யாரெல்லாம் எனர்ஜி ஸ்டேஜில் 2 நபரை கொடுத்துருக்கீங்களோ அத்தனை நபர்களுக்குமே பேசிவ் அப்படிங்கிற ஐடி ஜென்ரேட் ஆகிருக்கும். அப்போ நீங்கள் பேசிவ்க்கு உண்டான ஐடியை மட்டும் க்ரியேட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஓகே. ஸோ இந்த பிபிஐடி மட்டும் அந்த தகவல்களை சொன்னீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இப்போது ரிஜிஸ்டர் பண்ணின ஐடி உங்கள் அந்த சேம் அந்த ஸ்பான்சர் ஐடியில் தான் இருக்கான்னு ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிக்குவோம். எகெயின் நம்ம ஹோமுக்கு போகிறோம், சைன்இன் கொடுத்துட்றோம். ஸோ சைன்இன்ல பார்த்தீங்க அப்படின்னா ஐடியை போட்டு லாகின் பண்ணுறோம். எகெயின் நான் பாஸ்வேர்டு டைப் பண்ணுறேன். ஸோ பாஸ்வேர்டு டைப் பண்ணது என்னோடய டேஷ்போர்டுக்கு வந்துருச்சு. இந்த இடத்துல மூணாவது ஆப்ஷன் பாருங்கள், அந்த 9 டாட் இருக்கும் இல்லைங்களா, மெனு டச் பண்ணினதையும் மூணாவது ஆப்ஷன் my team இருக்கும். டைரக்ட் ரெஃபரல் லிஸ்ட் ஏற்கனவே 16 காட்டுச்சு, இப்போ 17வது உஷாராணி நாங்கள் காட்டணும். எஸ், கரெக்டாக காட்டுது. 17 அப்படிங்கிறதுல உஷாராணிங்கிறது டீட்டெயில்ஸு ஷோவாகுது. ஐடி பாருங்கள் என்ன ஆக்டிவ்னு இருக்குது. அப்போ நான் இந்த லிஸ்ட்டை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்த்திங்க அப்படின்னா அட்மினில் இருக்கிற சங்கர் சார் இந்த ஐடியை ஃபுல்லாக ஆக்டிவேஷன் பண்ணி தருவார். இதுக்கு தேவையான 40 USDT பார்த்திங்கன்னா நம்ம 2 நபருக்கு கொடுத்தது மூலமாக இருக்கக்கூடிய 40 USDT வச்சு இந்த ஐடி என்ன ஆகுது, ஆக்டிவேஷன் ஆகுது. அதே மாதிரி நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஐடியும் இதே மாதிரி ஆக்டிவேஷன் செய்யப்படும். ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா ஸோ இன்றைக்கே எல்லோரும் யாரெல்லாம் 2 நபரை கொடுத்துருக்கீங்களோ நீங்களே ஐடியை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வைங்க. தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள்கிட்ட இருந்து வாங்கப்படும். அது பெஸ்ட்டாக இருக்கும். எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ நான் இதில் லாக் அவுட் கொடுத்துக்கிறேன்.
இன்னொரு டைம் சொல்லிடுறேன், ஒரே ஒரு டைம். அந்த www.நல்லதாய்நடக்கும்.com வெப்சைட்குள்ளே போயிட்டு உங்களோட பிபிஐடியை நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு சைன்இன்னை டச் பண்ணுங்கள். அந்த சைன்இன்குள்ளே வந்ததுக்கப்புறம் சைன்இன் ரிஜிஸ்டர்னு இருக்கும். இதில் நீங்கள் ரிஜிஸ்டர் கொடுங்க. இப்படி ரிஜிஸ்டர் கொடுத்துட்டிங்கன்னா புது ஐடி பேசிவில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இந்த இடத்துல ஸ்பான்சராகி என்ன ஐடி போடுறீங்களோ பிபிஐடி, அந்த ஐடியை போட்டு அது உங்களோட ஸ்பான்சர் நேம் கரெக்டாக வெரிஃபை ஆகுதான்னு செக் பண்ணிவிட்டு நியூ நபர்களோட டீட்டெயில்ஸை கொடுத்து ஃபுல்லாக ஒன்ஸ் செக் பண்ணிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை எனேபிள் பண்ணிவிட்டு அந்த செக் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அது அப்படியே ஒரு டச் இப்படி இந்த மாதிரி இப்படி பண்ணிங்கன்னா அது எனேபிள் ஆகிடும். ஸோ அப்போ அதை கொடுத்துட்டு க்ரியேட் அக்கௌண்ட்டு கொடுங்க. பிபி அக்கௌண்ட்டு க்ரியேட் ஆகிடும். ரொம்ப சந்தோஷம். ஸோ இதை எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். அது அற்புதமான வாய்ப்பு. பேசிவ் வருமானத்துக்கும் எல்லோரும் ரெடியாகும். Thank you friends. விடிகின்ற பொழுதெல்லாம் விடியல் அல்ல, நீ விழிக்கின்ற பொழுதே விடியல். விடிகின்ற பொழுதெல்லாம் விடியல் அல்ல, நீ விழிக்கின்ற பொழுதே விடியல். நன்றி, வணக்கம். நல்லதாய் நடக்கும்.
அம்மா.